ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போக போக உங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து புளியந்தோப்பு பிரியாணி வந்து சாப்பிட போயிட்டு இருக்கோம்.
பிரியாணி சாப்பிட,
நானும் ரொம்ப நாள் போகணும் போகணும்னு பார்க்குறோம், தடங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு போகிறோம், சாப்பிட்றோன்றதுனால நம்ம போகிறோம்.
அதுவும் Untime மட்டும் தான் அங்கே ஓப்பனாக இருக்கும்.
ம்
ஆல்ரெடி நாங்கள் வீடியோ போட்டிருப்போம், ரொம்ப பழசு.
ஆமாம், யாரெல்லாம் போய் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கார் நாங்கள் வந்து ஆல்ரெடி போகும்போது காரில் போனோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் வண்டியிலேயே போகிறோம்.
வண்டியிலே போகிறோம்.
எங்கள் அக்கா அண்ணா எல்லாருமே வராங்க.
ஃபுல்லாக காட்டுறேன்.
ஸோ அவங்கள காட்ட முடிஞ்சா கண்டிப்பாக காட்டுவோம். ஓகே, அங்கே போயிட்டு எப்படிலாம் இருக்கு, என்னெல்லாம் எப் Untime எப்படி பிரியாணி இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கா, சாப்பிடலாமா, எத்தனை எவ்வளோ பேர் இருப்பாங்கங்க. ஏற்கனவே நான் போயிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு?
போயிருக்கேன், ஆனா அப்ப சாப்பிட்டு நல்லா இல்லை.
அம்மா எங்க ஃபேமஸான கடைன்னு சொல்லு. நாங்க வந்துட்டோம். எந்த இடம் இது?
அதான் புளியாந்தோப்பு.
புளியந்தோப்பு பிரியாணி சாப்பிட வந்துட்டோம். ரொம்ப கூட்டமா இருக்கு. நாங்க காட்டுறோம் உங்கள்கிட்ட.
அப்படியே இவங்களை காமிச்சிரு.
அந்த பக்கம் அந்த பக்கம் காட்டு, டீ எடு, அப்போதான் காட்ட முடியும். பாத்தீங்களா? இந்த இடம் யாராவது வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்க.
இவரு போய் வாங்கிட்டு வரியா?
Untime மட்டும்தான் இருக்கும். பசிக்குது. ஓகே, எங்க இருக்கீங்க ஊரு? பாண்டிச்சேரியா? ஓகே, நாங்க சென்னை. ஓகே, பாத்தீங்கன்னா பில்லு போடுற இடத்துல எவ்வளவு கூட்டம் இருக்கு, எப்படி வாங்குறதுன்னே தெரியல. பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்காங்க. ஸோ அவளை வேற நாங்க நிக்க வச்சுட்டு வந்திருக்கேன். எப்படியா இருந்தாலும் வாங்கிடணும். கூட்டம் பாருங்க எவ்வளவு கூட்டமா இருக்காங்க. வாங்கிட்டு போறதுன்னு எனக்கே தெரியலங்க, அவ்வளவு கூட்டமா இருக்காங்க. செம கூட்டம். தவா கறி எல்லாமே இருக்குங்க. கூட்டம் அள்ளுதுங்க. இங்க இவ்வளோ கூட்டம் பாருங்க, எப்படிங்க வாங்குறது? இவ்வளோ கூட்டமா இருக்காங்க, வாங்கவே முடியல எங்கனால. கூட்டத்துல நிக்கவும் முடியல. அடிச்சுக்கிட்டு வாங்குறாங்கங்க. இங்க பாருங்க, செம்ம கூட்டங்க. இங்கேதான் எனக்கு என்னமோ ஃபேமஸா இருக்கும் போல.
ஒரு வழியா வாங்கிட்டோம்பா கூட்டத்துல நின்று. இப்ப சாப்பிட போறோம் நாங்க. செம்ம பசி. நீங்க பாருங்க, தவா கறி
இது ஒண்ணு, இன்னொன்னு ஒண்ணு இருக்குது. இதுதான்
இவ்வளோ காட்டினாலே போதும், என்னால முடியல. இது நான் சிக்கன் பக்கோடா மாதிரியே இருக்குது. சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட், பசிக்குது.
பசிக்குது, சாப்பிடலாம்.
சாப்பிட்டு நாங்க அப்புறமா அங்க கூட்டமா இருக்கு.
கேக்கு நமக்கேவா? போன் காட்டு அம்மாக்கு
போதும்.
சிக்கன்.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
வேற லெவல்.
நல்லா இருந்துச்சா? இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கியா?
ம்
வந்திருக்கா. யாரு கூட வந்த?
ஒரு தாத்தாவோ ஒரு பாட்டி.
டாம் கூட வந்தான். எங்க டாமிலாம் வந்தான். நாங்க போன வாட்டி செம்மையா கார்ல எல்லாம் வந்தோம். இந்த வாட்டி பைக்ல வந்தோம். சூப்பரா இருந்துச்சு.
வேற லெவல், அல்டிமேட். நாங்க வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோமா. பீஃப் தான் நாங்க சாப்பிட்டோம்.
ஆமா,
யாருக்கெல்லாம் பீஃப் பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்க வந்து அதான் ஃபேமஸ். வேற எது
இங்க அதான் ஃபேமஸ். ஆனா சூப்பரா இருந்தது, எனக்கு ரொம்ப
என்னடா இவ்வளவு தூரம் எப்படி வந்தேன்ட்டு மறக்க நிறைய பேர் சொல்லிங்க, எப்படி இந்த நேரத்துல இவங்க சுத்துறாங்க. எங்க அண்ணன், எங்க அண்ணி, பத்தாது இவங்க அண்ணன் எல்லாரும் வந்தாங்க. ஃபேமிலியோட வந்தோம் நாங்க, தனியெல்லாம் வரல. ஸோ நாங்க ஃபேமிலியோட தான் வந்தோம். ஃபேமிலியா தான் வந்தோம். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்து நாங்கள் எங்கெல்லாம் போறோன்றத பாருங்க.
அப்படியே கண்டினியூஸா பாருங்க.
ஆமா,
வீட்டுக்கு தான் போவோம். ஆனாலும் பாருங்க.
ஓகேவா? நீங்க வந்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிளேஸ்க்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, சரி போயிடலாமா? நாங்க பார்சலும் வாங்கிட்டோம்.
ஓகே, டாடா பாய். ஆமா, பார்சல் வாங்கியாச்சு. இது இவங்க அம்மாவுக்கு. ஓகே, போவோம்.
ஆ
வண்டியிலலாம் பார்சல் வாங்கி வச்சாச்சு. அது சிக்கன் பிரியாணியும். ஓகே, நாங்க கிளம்புறோம். நெக்ஸ்ட் என்ன பண்றன்றதை மறக்காம பாருங்க. என்னடா நீ கரெக்ட் தானே?
போய்கிட்டு இருக்கோம் பாருங்க.
முடிச்சுட்டு இதெல்லாம் ஆன் பண்ண போறியா? இதை மறுபடியும்
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க போயிட்டு செம்ம என்ஜாயா இருந்தது. இது வந்து ஒரு குட்டியா தான் இருக்கும் vlog.
குட்டியாலாம் இல்லை, லென்த்தாக தான் இருக்கும்.
ஆனா நல்லா தான் இருந்தது. நாங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்து காலையில தான் நான் வந்து முடிக்கிறேனே. ஸோ யாரெல்லாம் அங்கே போயிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் சாப்பிட்ட பிரியாணி அல்டிமேட் வேற லெவலில் இருந்தது. ஸோ இந்த வீ
அது வந்து Untime மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம், சரி, ஓகே. இந்த மாதிரி பிரியாணி நீங்களும் சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ டாடா, பாய்.
பாய்.